நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் சண்டைக்கோழி,
ம் சொல்லுங்கள்.
ஏன் நீ சாரி கட்டல?
எனக்கு சாரீலாம் பிடிக்காது. இது மாதிரி ட்ரெஸ் தான் நான் மோஸ்ட்லி போடுவேன்.
ஓகே ஓகே, அழகா இருக்கு.
Thank you.
சரி கொஞ்சம் தள்ளுறியா? ஓய்,
ஐயோ,
ஏன் நேற்று வரல நீ காலேஜுக்கு?
அதான் இவன் ஏன் வரலன்னு நேற்றே நான் சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு இவன் போய் அங்கே கேட்டுட்டு இருக்கான்? இல்லை, தங்கச்சிக்கு ரெக்கார்ட் ஒர்க் இருந்துச்சு, அதை முடிச்சு கொடுக்கலான்னு தான் லீவ் போட்டேன்.
நேற்று காலைல நான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன் தெரியுமா?
என்னது, என்ன பார்க்கவா?
ஏய் முத நாள் தானே சொன்னேன் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு, அதனால தான் என் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வந்தேன்.
இவங்க ஃப்ரெண்டுன்னு தான் என்னை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சௌமி தப்பாக நினைக்கிறா. இவங்கள்ட்ட எப்படி இனிமேல் என்னோட பேசாதீங்கன்னு நான் சொல்கிறது?
ஓய், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க.
நான் ஒருத்தி இங்கே குத்துக்கல்மா நின்றுட்டு இருக்கேன், என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசினா அவள்கிட்ட போய் பக்கம் பக்கமாக பேசுகிறான் பாரு. சிவா,
என்ன சண்டைக்கோழி சொல்லு.
ஏன் இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகலையா? நேற்று ஒர்க் இருக்குன்னீங்க, இன்னைக்கு ஒர்க் இல்லையா?
போகணும் தான், பிரதீப் அழைச்சான், சரி அவன் கூட வந்துட்டு போலாமேன்ட்டு வந்தேன்.
அப்புறம் நான் பேசுறத கூட முழுசா கேட்கல, அதுக்குள்ளே அந்த பக்கம் திரும்பிட்டான்.
ஓய் சோனி, நீ சாரியில எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
உண்மையாவா?
ஆமா, செம்ம அழகா இருக்க.
பொய் சொல்லாதீங்க.
ஏய் உண்மையா தான் சொல்றேன், நிஜமாவே அழகா இருக்க.
ரொம்ப thanks.
பாரு, ஃப்ரெண்டுக்குள்ள thanks sorry எல்லாம் சொல்லக்கூடாது தெரியுமா?
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு சாரியே கட்ட தெரியாது, இது பக்கத்து வீட்டு அத்தை கட்டி விட்டது.
சாரி யார் கட்டி விட்டா என்ன? நீ தானே இப்போ சாரி கட்டியிருக்க, நீ தான் சாரியில அழகா இருக்க.
ஐயோ சோனி, சிரிக்காத. நம்ம சிரித்து பேசினாலே அவள் தப்பாக நினப்பா. சிரிக்காத சிரிக்காத.
ஏய் என்னாச்சு? வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியே இருக்க, என்னாச்சு உனக்கு?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி எனக்கு கிளாஸ் லேட் ஆயிடுச்சு, நான் போகிறேன்.
ஏய் இன்னைக்கு ஃபங்க்ஷன் தானே, எல்லாரும் லேட்டாக தானே வருவாங்க, ஏன் இவ்வளோ அவசரப்படுற?
இல்லை லேட் ஆயிரும், நான் போகிறேன்.
ஏய் இன்னும் சௌமியெல்லாம் போகல, இரு போகலாம்.
இல்லை அவள் அந்த அண்ணனோட பேசிட்டு வரட்டும், நான் போகிறேன்.
அதே தான் நானும் சொல்கிறேன், அவள் வர்ற வரையும் வெயிட் பண்ணு, நம்ம பேசிகிட்டு இருக்கலாம், அதுக்கப்புறம் நீ போகலாம்.
ஐயோ என் நிலமை தெரியாமல் பேசுகிறாங்களே. நான் கொஞ்சம் சிரித்து பேசினாலே அவள் லவ் பண்ணுறியான்னு கேட்குறா.
இல்லை நீ பேசுறதே சரியில்லை, அன்னைக்கு நீ இருந்த மாதிரி இல்லையே, என்னாச்சு? வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா?
இல்லை வீட்டிலலாம் எதுவும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஏன் இப்படி இருக்க?
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க.
சரி சொல்லு, நம்ம ரெண்டு பேர் பர்சனல், நம்ம ரெண்டு பேருக்குள்ள தான் இருக்கும், நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை சௌமி பார்த்துட்டே இருந்திருக்கா. அதை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போவேல நீயும் அந்த அண்ணனும் பேசிக்கிறீங்களே, உனக்கு அந்த அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா.
ம் அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன உங்கள்கிட்ட கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நம்ம ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறத அவள் தப்பாக பேசுகிறா, புரியுதா உங்களுக்கு?
ஏய் இதில் என்ன இருக்கு?
என்னது இதில் என்ன இருக்கா? அவள் நான் உங்களை லவ் பண்ணுறியான்னு கேட்குறா.
அட லூசு, காலேஜில் ஒரு பொண்ணும் பையனும் தனியாக பேசிக்கிட்டாலே எல்லாரும் தப்பாக தான் சொல்லுவாங்க. உன் ஃப்ரெண்டே உன்னை அப்படி சொல்கிறான்னா அவன் உன்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். இதுல ஏன் நீ கேர் பண்ணிக்கிற, விடு.
அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் சோனி, என்னை பாரேன். சரி இப்போ நான் கேட்குறேன், என்னை உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
என்ன நீங்களும் அப்படி கேட்குறீங்க?
சொல்லு சோனி, என்னை உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்குமே. ஏன்?
ஏன் எனக்கிட்ட மட்டும் பிடிக்கும்னு சொல்கிற சொல்லு.
அது தெரில. பிடிக்குமான்னு கேட்டீங்க, பிடிக்கும்னு சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது?
அதே மாதிரி அவ கேட்கும் போதும் பிடிக்கும்னு சொல்லு. என்ன ரீசன்னு கேட்டால் எனக்கு அவங்க ஃப்ரெண்டு அதனால பிடிக்கும்னு சொல்லு.
ஆமாம்ல, சரிதான். இனிமேல் நான் அப்படியே சொல்கிறேன்.
இது ஒரு பிரச்சனைன்னு இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க நீ.
இல்லை, இனிமேல் ஃபீல் பண்ண மாட்டேன். எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. நீங்கள் என்னோடய ஃப்ரெண்ட், அதனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அப்பாடா, இப்பயாவது புரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்லை, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் ஏன் இன்னும் தரையே பார்த்துக்கிட்டு இருக்க? கொஞ்சமாவது என்னைய பார்க்கலாம்ல.
<laughs>
சரி, எப்போ காலேஜ் முடியும்?
தெரியலையே, ஃபங்க்ஷன்னால லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன்.
இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு ஒர்க் இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இல்லை நாளைக்குமா நீ சாரி கட்டிட்டு வருவ? இல்லை இல்லை, இன்னைக்கு மட்டும்தானே கட்டிட்டு வருவ. நான் இன்னைக்கு ஈவினிங்கும் வருவேன்.
ம் சரி.
சரி, ஏன் நீ பூ வைக்கல?
இல்லை, சடனாக தான் சாரி கட்டலான்னு பிளான் பண்ணோம், அதனால தான் பூவெல்லாம் வாங்க டைம் இல்லை.
சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் உனக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லைம்மா, நான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி தரேன், வச்சுக்கோ ப்ளீஸ் எனக்காக.
ஐயோ வீட்டுக்கு போவையில் யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு கேட்டாலும் கேட்பாங்க, வேண்டாம் ப்ளீஸ்.
கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லு ப்ளீஸ், எனக்காக நான் வாங்கிட்டு வரேன், வச்சுக்கோ.
இல்லை வேண்டாம்.
இல்லை நான் வாங்கிட்டு வருவேன், நீ வச்சுக்கணும். நான் போகிறேன், வெயிட் பண்ணி வந்துடுறேன்.
என்ன அன்னைக்கு அந்த அண்ணனை பிடிக்குமான்னு கேட்டதுக்கு அப்படி கோவப்பட்டு போனா இன்னைக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? ஏ காரு சொல்லு சாமி, எங்க எங்க அண்ணன்? அவங்களா எனக்கு பூ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கடி. ஆஹா பூவா? ஏய் ரொம்ப வெக்கப்படாதடி. சரி சோனி அந்த அண்ணனோட என்ன பேசிகிட்டு இருக்கா? எனக்கும் ஒன்றும் கேட்கல. ஃபஸ்ட்டு வந்தாக்கில் என்னட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாங்க. அதுக்கப்புறம் நீ அங்கிட்டு பேசும்போது இங்கிட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்ன பேசுகிறாங்கன்னே காதலே விழவில்லை. சோனி சோனி இவ்வளோ தூரம் கூப்பிட்றேன், எங்கேயாவது என்னன்னு கேட்குறாங்கன்னு பாரு. காரு அந்த அண்ணனை கூப்பிட. சிவா சிவா உங்களை தான். ஐயோ போச்சு, சௌமி வந்துட்டா.
ஏய் அவ வந்தா நீ ஏன் பயப்படுற? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு அவளுக்கு தெரியாதா என்ன?
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் அவளுங்க நம்ப மாட்டாளுங்க. நீங்களே போய் வேணா சொல்லுங்களேன், அவள் பாருங்க டவுட்டாக தான் பேசுவா.
அப்படியெல்லாம் பேச மாட்டேன் என் தங்கச்சி. என்ன பார்க்கலாமா?
ஓ, அவ்வளோ நம்பிக்கையா? வேணா போய் பேசி பாருங்க.
பாரா சேலஞ்சா, வா பார்க்கலாம். என்ன சொன்ன கொல்லி, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு உன்னை தனியாக விட்டோமா? சாரி, நீ இருந்ததே மறந்துட்டேன். சோனி நேற்று வரல, அதனால தான் அவளுக்கு முடியலையா என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
அதான் நேத்தி நான் சொன்னனே, அவ ரெக்கார்ட் ஒர்க் இருக்கு அதனால தான் வரலன்னு சொன்னாங்க.
நீ சொன்னதான், இருந்தாலும் அவள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, ஏன் வரலன்னு, அதுக்காக தான் கேட்டேன்.
இனிமேல் சிவா அவள்கிட்ட பேசவே கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணணும்.
என்ன சண்டை கொல்லி அலட்சியே?
ஐயோ நான் கூப்பிடல, சௌமி தான் கூப்பிட்டா.
என்னம்மா சோமி அலட்சியா? பிரதீப் எங்க?
இல்லை, நான் வந்ததுலேருந்தே நான் பார்க்குறேன், என்னை நீங்கள் பார்க்கவும் இல்லை, நான் சாரி கட்டிட்டு வந்ததுக்கு எதுவும் சொல்லவும் இல்லை.
என்னம்மா இப்படி சொல்லிட்டு அண்ணனை பார்த்து? உன் சாரி நல்லா இருக்குன்னு நான் தாம்மா ஃபர்ஸ்ட் சொல்ல வந்தேன். ஆனா உன் ஆளு எனக்கு முன்னாடி வந்து நின்னான். சரி நம்ம ஏன் உங்க ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணணும்னு தான் நான் அங்கே போய் பொண்ணுங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, இப்போ சொல்லுங்க, என்னோட சாரி எப்படி இருக்கு?
என் தங்கச்சிக்கு என்னம்மா, என் தங்கச்சி தேவதை மாதிரி இருக்க.
அட போங்கண்ணா, காமெடி பண்ணிக்கிட்டு.
என்னம்மா பொசுக்குன்னு காமெடி பண்றேன்னு சொல்லிட்ட, உண்மையுமே நீ தேவதை மாதிரி இருக்க.
எந்த ஊர்ல நான் தேவதை சாரி கட்டுவோம்?
ஆமால்ல, தேவதைங்கெல்லாம் சாரி கட்ட மாட்டாங்கல்ல, ரெக்கையெல்லாம் இருக்கும்.
அண்ணா என்ன இப்படி பண்றீங்க?
சரி சரி சரி, உண்மையுமே நீ ரொம்ப அழகா இருக்க, சாரியில சூப்பரா இருக்க.
தேங்க்ஸ்ண்ணா. சோனி சாரியில் எப்படி இருக்கா நீங்கள் சொல்லவே இல்லை.
சோனி என்னோட தேவதை மாதிரி இருக்கா.
அண்ணா நீங்கள் சொன்னது எதுவும் கேட்கல, என்ன சொன்னீங்க?
அவளும் அழகா தான் இருக்கா, என் தங்கச்சியை விட கொஞ்சம் அழகு கம்மி.
ஓ அப்படியா, சரி எங்கள் அண்ணன் வரட்டும், நான் எங்கள் அண்ணனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
அவனை கேட்டா அவன் மட்டும் என்ன சொல்ல போறான், என் தங்கச்சி தான் அழகுன்னு சொல்லுவான்.
பார்க்கலாம் பார்க்கலாம், எங்கள் அண்ணன் வரட்டும், எங்கள் அண்ணனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இந்தோ எங்கள் அண்ணனே வந்துட்டாங்க, எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
டேய் பிரதீப், எங்கடா போன? இல்லடா, சௌமி பூ வைக்கல, அவளுக்கு பூ வாங்கி கொடுக்கலான்ட்டு போனேன்.
அண்ணா உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுமா சோனி. என்ன?
சாரியில் நான் அழகாக இருக்கேனா இல்லை சௌமி அழகாக இருக்காளா?
என் தங்கச்சி தான் எப்பவுமே அழகு. என்ன சௌமி கோவமா?
இல்லை கோவம்லாம் ஒன்றும் இல்லை.
நான் உன்னை என்ன வேணா சொல்லலாமா, ஆனா சோனி சொல்ல முடியுமா? அவள்கிட்ட நல்லா இல்லைன்னு சொன்னா அவன் மனசு கஷ்டப்படும்ல. எனக்கு எப்பவுமே நீ தான் அழகு.
எங்கள் அண்ணன் சொன்னது கேட்டுச்சா உங்களுக்கு?
பாரா, உங்க அண்ணங்கிறதுனால உனக்கு சப்போர்ட் பண்றான் அவன்.
ஆமாம், எங்கள் அண்ணனுக்கு நான் தான் அழகு.
எனக்கு எப்பவுமே நீ மட்டும்தாண்டி அழகு.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.